These are the mathematical drawing instruments to draw the geometry. அது என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு ஒரு லாங் சைஸ் பென்சில், அப்புறம் ஒரு ஸ்மால் சைஸ் பென்சில், அப்புறம் ஒரு ப்ரொடெக்டர், ஒரு செட் ஸ்கொயர், ஒரு ஸ்மால் சைஸ் ஸ்கேல், அப்புறம் ஒரு ஷார்ப்னர், ஒரு எரேசர், அப்புறம் compass with a small size pencil. அந்த ஸ்மால் சைஸ் பென்சில் எப்படி இருக்கணும்னா, இந்த நம்ம இந்த ஹைட்டுக்கு மேலே வரக்கூடாது. ஒன்ஸ் நம்ம இப்படி ரொட்டேட் பண்ணும்போது, ட்ரா பண்ணும்போது இது மேலே வந்ததுன்னா நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்ட்டு ஒரு ஸ்மால் சைஸ் பென்சில் ஒன்று எடுத்துக்கணும். இங்கே ஒரு எதிர்க்கு ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம இன்னொரு பென்சிலையும் நம்ம அங்கே வச்சுக்கிறோம். These are the instruments to draw the geometry அப்படின்னு நம்ம பார்க்குறோம். சரி, இப்போ நம்ம ஜாமெண்ட்ரி வரைகிறதுக்கு ரெடியாக இல்லாமா?
Construct a triangle when its base, the vertical angle and its altitude from the vertex to the base are given. இப்போ இதில் என்ன கவனிக்கணும்னா, எக்ஸாம்பிள் ஃபோர் பாயிண்ட் எயிட்டீனில் construct a triangle P Q R such that Q R equal to five centimeter. We consider this is to be as a base and angle P equal to thirty degree and the altitude from the P to Q R is a length of four point two centimeter அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா, given triangle முதல்ல P Q R அப்படின்னு நம்ம எடுத்து எழுதணும். Q R equal to five centimeter, அதுதான் நம்ம பேஸாக கன்சிடர் பண்ணிக்கணும். அப்புறம் Pன்றது தான் thirty degree. The altitude from the P to Q R equal to four point two centimeter. இதை ரஃப் டயக்ராமில் P Q R அப்படின்னு நம்ம முதல்ல எழுதிக்கிறோம். புரியுதுங்களா? P Q R mention பண்ணி ஒரு ட்ரையாங்கிள் போட்டுட்டு அதில் சென்டரில் ஜின்ற ஒரு பாயிண்ட், அதுதான் மீடியன் நம்ம எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? அந்த மீடியன்லேருந்து ஹைட் எவ்வளோ வருது அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் டூ சென்டிமீட்டர் வருது. எவ்வளோ ஆங்கிளில் வருதுன்னா தேர்ட்டி டிகிரி வருது. கியூஆர் பேஸ்ன்றது ஃபைவ் சென்டிமீட்டர். அங்கே எல்லாம் கிவனில் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் நம்ம ரஃப் டயக்ராமில் எழுதிக்கிறோம். இப்போ நம்ம ஃபேர் டயக்ராம் வரைய போகிறோம். இதை தான் இப்போ நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஓகேங்களா? இது எப்படி வரைகிறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர், அதானே கியூஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய பேஸ். அப்போது ஜீரோ டு நம்மளுக்கு எவ்வளோ இருக்கணும்? கரெக்டாக ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர் இல்லைங்களா? இந்த ஃபைவ் சென்டிமீட்டரில் இங்கேருந்து இது வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்? ஃபைவ் சென்டிமீட்டருக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேஸ்மெண்ட் எடுத்து வரைஞ்சிடணும். இந்த பேஸ் தான் என்னது? Five centimetre. அடுத்தது நம்ம என்ன செய்யணும்? இதை கொஞ்சம் கூட நம்ம என்ன செய்யணும்? வரையும் போதே ஃபஸ்ட்டே வரையும் போதே நம்ம என்ன செஞ்சிடலாம்? கொஞ்சம் கூட இதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சிடலாம். ஓகேங்களா? இந்த இடத்துல இருக்கிறதா நம்மளுக்கு Q அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணிக்கிறோம். இங்கே இருக்கிறது தான் நம்ம ஆறுன்றது மென்ஷன் பண்ணிக்கிறோம். இது மொத்தம் எவ்வளவு? ஃபைவ் சென்டிமீட்டர்ன்றது கீழே இப்படி எழுதிக்கிறோம். புரியுதுங்களா? அடுத்தது நம்ம என்ன செய்யணும்? ஒரு ப்ரொடெக்டரை ஒன்று எடுத்துக்கணும். ப்ரொடெக்டரை எடுத்துகிட்டு அங்கே எவ்வளோ டிகிரி கொடுத்துருக்காங்க? Thirty degree. அந்த தேர்ட்டி டிகிரியை இந்த இந்த பாயிண்ட் வந்து இந்த கியூன்ற இடத்துல இப்படி டச் ஆகணும். இது வந்து ஜீரோவோட கரெக்டாக கோயின்சைட் ஆகிருக்கணும். அப்போ லிஃப்ட் பண்ணி இப்படி பாருங்கள், கரெக்டாக லிஃப்ட் ஜாயிண்ட் ஆகிருக்கான்னு பார்த்தா ஜாயிண்ட் ஆகிருக்கு தெரிஞ்சிருக்கும். அதேமாரி இப்படி இப்படி வச்சுட்டு zero degree, ten degree, twenty degree, thirty degree அப்படின்னு வந்தோடனே தேர்ட்டியில் வந்தோடனே அழகாக என்ன செய்கிறோம்? ஒரு பாயிண்ட் ஒன்று வச்சுட்டு வித் ஹெல்ப் ஆஃப் the ஸ்கேலில் நம்ம என்ன செய்கிறோம்? இந்த இதோட இதை ஜாயின் பண்ணிடுறோம். ஓகேங்களா? அந்த கியூவோட இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்படி வரைஞ்சிடுறோம். அதுக்கு பேர் தான் நம்ம என்ன செய்கிறோம், இ அப்படின்னு பேர் கொடுத்துக்கிறோம். இந்த லைனுக்கு தான் பேர் என்ன சொல்கிறோம், ஒரு ஏரோ மார்க் போட்டு we call it as a E. ஓகேங்களா? அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம், இது எவ்வளோ டிகிரின்னு பார்த்தோம், நம்ம தேர்ட்டி டிகிரிலேயே பார்த்தோம். இப்போ அடுத்தது என்ன செய்கிறோம், இதே ப்ரொடெக்டரை வச்சு இந்த பேஸை இங்கே வச்சு நம்ம என்ன செய்கிறோம், இந்த சென்டரில் இந்த சென்டர் இங்கே கோயின்சைட் ஆகணும். அங்கே பாயிண்டில் கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிவிட்டு இங்கே ஜீரோவில் கரெக்டாக வச்சு நைன்ட்டி டிகிரிக்கு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு பாயிண்ட் ஒன்று இப்படி வரைஞ்சிக்கிறோம். புரியுதுங்களா? With help of the scale வச்சு நம்ம என்ன செய்கிறோம், ஒரு லைன் ஒன்று ட்ராயின் பண்ணிட்டோம்னா இதுதான் நம்மளுக்கு என்ன ஜ புரிகிறோம், கியூ பி இக்யூஆர். இங்கே பாருங்கள், இது இ, இது கியூ, இது வந்து நம்ம என்ன செய்கிறோம், எஃப் அப்படின்னு பேர் கொடுத்துக்கிறோம். இதுக்கு நைன்ட்டி டிகிரி இல்லைங்களா? இது நைன்ட்டி டிகிரி, இது சிக்ஸ் தேர்ட்டி டிகிரி குறிச்சாச்சு. இப்போ அடுத்தது என்ன செய்யணும், நம்ம பர்பண்டிகுலர் பைசெக்டர் அடிக்கணும். எதுக்கு, இந்த பிக்கு இங்கே கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, ஆருக்கும் அதுக்கு இந்த ஆறில் வச்சு நம்ம என்ன செய்யணும், ஹாஃபுக்கு மேலே ஒரு ஆர்க் ஒன்று இப்படி அடிக்கிறோம். அதே ஆர்க்கு கீழேயும் இப்படி அடிக்கிறோம். அதேமாரி இந்த இடத்துல கியூவில் வச்சு கரெக்டாக, ஓகேங்களா, இங்கே ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறோம். அதேமாரி இங்கே கீழே வச்சு இங்கே ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறோம். இது ரெண்டும் எங்கே மீட் ஆகுதோ அந்த இடத்துல ஒரு பாயிண்ட் ஒன்று நம்ம வச்சுக்கிறோம். அதேமாரி இங்கேயும் ஒரு பாயிண்ட் ஒன்று நம்ம இங்கே வச்சுக்கிறோம். ஓகேங்களா? இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன செய்கிறோம், இந்த பாயிண்ட்டையும் இங்கே இருக்கிற பாயிண்ட்டையும் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு லைன் ஒன்று ஸ்ட்ரைட்டாக பர்பண்டிகுலராக இந்த கியூஆருக்கு பர்பண்டிகுலராக ஒரு நைன்ட்டி டிகிரிக்கு இப்படி வரைகிறோம். இது வரையும் போது இந்த பாயிண்ட் இந்த பியில் எங்கே கட் ஆகுதுன்றதை நம்ம மெயினாக கவனிக்கணும். அந்த பாயிண்ட்டை தான் we consider as a centre of that இப்போ ஒரு ட்ரையாங்கிள் ஒன்று வரையணும். இப்போ இதை இங்கே வச்சுட்டோம்னா இதிலிருந்து புரியுதுங்களா, அது அங்கே நம்ம என்னவா ஞாபகம் வச்சுட்ருக்கோம், ஓ அப்படின்ற மாரி ஞாபகம் வச்சுக்கிறோம். இந்த ஓலேருந்து இந்த கியூக்கு மெஷர்மெண்ட் எடுக்கிறோம். ஓகேங்களா? இதுக்கு மெஷர்மெண்ட் வச்சுக்கலாம், இல்லை இங்கே கொடுத்துருக்கிற இந்த ஆருக்கு கூட மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். ரெண்டுமே ஈக்குவலாக தான் நம்மளுக்கு வரும். ஓகேங்களா? இப்போ இங்கே வச்சு மெஷர்மெண்ட் எடுத்தாச்சு, இல்லை ஆருக்கு மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். எது வச்சோம்னாலும் இது வழியாக தான் பாஸ் ஆகி இப்படி எப்படி ஒரு லைன் ஒன்று சர்க்கிள் ஒன்று நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், இப்போ இது வழியாக தான் இதுவும் ட்ராப் பண்ணி இப்படி போகும். இப்போ இது எல்லாமே பார்த்தோம்னா இது வழியாக தான் சென்டர் வழியாக தான் இப்படி பாஸ் ஆகி போகும். பாருங்கள், எல்லாம் அப்படி கரெக்டாக வரும். வந்துடுச்சா உங்களுக்கு? இப்போ இந்த இப்படி வரையும் போது நம்மளுக்கு என்ன ஞாபகத்துக்கு வச்சுக்கணும், இப்போது இந்த பாயிண்ட் எங்கே கட் ஆகுது கரெக்டாக அப்படின்றத நம்ம பார்த்துக்கிறோம். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இங்கேருந்து இந்த இடத்துக்கு வந்து ஜீரோன்னு பேர் கொடுக்கணும்னு சொன்னேன் இல்லைங்களா, இதுக்கு ஜீரோன்னு பேர் கொடுத்துட்டோம். இதுக்கு என்ன பேர் கொடுக்கலாம், ஜீன்ற பேர் கொடுக்கலாம்.
புரியுதுங்களா? அதுதான் மீடியன். இப்போ இங்கேருந்து நம்மளுக்கு எவ்வளோ வரையணும்னு சொல்லியிருந்தாங்க? ஃபோர் பாயிண்ட் டூ ஆல்டிடியூடு வரையணும்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அப்போ ஃபோர் பாயிண்ட் டூ அப்படின்ற மெஷர்மெண்ட்டுக்கு நம்ம என்ன செஞ்சிடறோம், ஒரு இதை எடுத்துக்கிட்டு காம்பஸ் எடுத்துக்கிட்டு ஃபோர் பாயிண்ட் டூ மெஷர்மெண்ட் எடுக்கணும். கரெக்டாக four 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 point two ஓகேங்களா? இப்போ இங்கே வச்சு கரெக்டாக ஃபோர் பாயிண்ட் டூக்கு ஒரு ஆர்க் ஒன்று அடிக்கிறோம். ஓகேங்களா? இப்போ இந்த ஆர்க்கு எங்கே இங்கே கட் ஆகுதோ இந்த ஸ்ட்ரெயிட் லைனில் அந்த இடத்த ஒரு பாயிண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இதை வச்சுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, செட் ஸ்கொயர் அப்படின்றது நம்மளுக்கு ஒன்று இருக்கும். இப்படி செட் ஸ்கொயரை இங்கே கீழே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு ஈக்குவலாக இந்த லைன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கியூஆர் லைனுக்கு பேரலாக அப்படி ஈக்குவலாக அப்படி வச்சுக்கிறோம். வச்சுட்டு இதை கொஞ்சம் டைட்டாக ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இந்த ஸ்கேல் அது கூட வைக்கும்போது என்ன செய்கிறோம், ஒரு மூமெண்ட் இப்படி கிடைக்கும் நம்மளுக்கு. புரியுது இல்லைங்களா? அந்த மூமெண்ட்டு கிடைச்சதுக்கப்புறம் நம்ம என்ன செய்கிறோம், இதை அப்படியே இதை ஹோல்டு டைட்டாக ஹோல்ட் பண்ணிக்கிட்டு இதை அப்படியே பேரலாக மேலே கொண்டு போகிறோம். நம்மளுக்கு அந்த ஓன்ற பாயிண்ட் அங்கே பார்த்தோம் இல்லைங்களா, இந்த ஓன்ற பாயிண்டில் நம்ம ப்ளேஸ் பண்ணி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் ஒன்று வரையணும். ஆக்சுவலி இது இப்படி வரும், புரியுதுங்களா? இது வழியாக இப்படி வரைஞ்சி இப்படி போகும். இதை நம்ம என்ன செய்யலாம், இப்படி ஒரு ஸ்கேல் எடுத்து இப்படி வரைஞ்சிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இந்த ஜீரோ வழியாக நம்மளுக்கு என்ன ஆகும், இந்த ஒரு லைன் இப்படி ஒன்று கட்டாகி இப்படி பாஸ் ஆகி இப்படி போகும். புரியுதுங்களா? இந்த இந்த லைனுக்கு தான் நம்ம பேர் என்ன சொல்கிறோம், இதை வந்து எஸ்ன்னு அப்படி நம்ம பேர் கொடுத்துக்கலாம். இங்கே டச் ஆகிறது பெயர் வந்து என்ன சொல்லலாம், நம்ம பீன்ற பேர் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்படி ஒரு ஏரோ மார்க் ஒன்று போட்டுக்கலாம். இது ஏன்ற ஏரோ மார்க்கோ இல்லை பீன்ற ஏரோ மார்க்கோ அப்படி நம்ம வச்சுக்கலாம், அக்கார்டிங் டு the diagram கொடுத்துருக்கிறபடி. இப்போது இந்த பீன்றது பாயிண்ட் இந்த சர்க்கிளில் எங்கே டச் ஆகுதோ, ஓகேங்களா, அங்கேருந்து இந்த ஆருக்கு கரெக்டாக ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல இந்த பி, இங்கே வந்து இந்த ஆர் இல்லைங்களா, இங்கேருந்து ஒரு லைன் அப்படி ஒன்று ட்ரா பண்ணிக்கிறோம். இப்போ ஒரு ட்ரையாங்கிள். அதேமாரி இந்த கியூலேருந்து இந்த இடத்துல இந்த பீன்றதுக்கு ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணிக்கிறோம். அதுவும் இப்படி வந்தாச்சு. ஸோ இப்போ நம்மளுக்கு பி கியூ ஆர் அப்படின்றது ஒரு ரிக்வயர்ட் ட்ரையாங்கிள் நம்மளுக்கு கிடச்சிச்சு இல்லைங்களா? இப்போ இந்த ரிக்வயர்ட் ட்ரையாங்கிள் கிடச்ச உடனே நம்ம என்ன பண்ணணும், அடுத்தது இப்போது இங்கே ஒரு தேர்ட்டி டிகிரி இருக்குது. அதே தேர்ட்டி டிகிரி இங்கே வருதான்றதுக்கு இந்த ப்ரொடெக்டரை வச்சு ஒன்று செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கரெக்டாக வந்துடுச்சுன்னா நீங்கள் வரைஞ்சது கரெக்டானு அர்த்தம். இங்கே வச்சு பாருங்கள், இப்போ ஜீரோ டிகிரி இது. இப்போ இங்கேருந்து தேர்ட்டி டிகிரிக்கு இந்த லைன் இங்கே வருது பார்த்தீங்களா, ஒரு லைன் போகுது பார்த்தீங்களா, அது கரெக்டாக எங்கே வந்து ஹிட் ஆகுது, தேர்ட்டி டிகிரியில் தானே ஹிட் ஆகுது. அப்போ இந்த தேர்ட்டி டிகிரிக்கு இப்படி மேலே இந்த இடத்துல ஒரு நம்மளுக்கு ஒரு தேர்ட்டி டிகிரி இங்கே கிடச்சிச்சின்னாலே இது கரெக்டுன்னு அர்த்தம்.
இல்லைனாலும் இப்படி வச்சு வரைஞ்சி மெஷர்மெண்ட் பண்ணி பாருங்கள். இங்கே வச்சு இங்கே மெஷர்மெண்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக தேர்ட்டி டிகிரி இங்கேருந்து தேர்ட்டி டிகிரி இங்கே கிடைக்கும் வருதுங்களா? இந்த மெஷர்மெண்ட்டில் வச்சு பார்த்தா தேர்ட்டி டிகிரி ஜீரோ டென் இன்னும் ஜீரோ இங்கே தானே சார். அப்போ டென் டுவெண்ட்டி தேர்ட்டி தேர்ட்டியில் கரெக்டாக இந்த லைன் இப்படி பாஸ் ஆகி போய் இந்த ஆறில் ஜாயிண்ட் ஆகும். ஸோ அப்போது இது தேர்ட்டி டிகிரி நம்ம மென்ஷன் பண்ணிட்டோம். இதெல்லாம் ரைட்டு, ஓகே. அப்போது இந்த ஹைட் வந்து நம்ம எவ்வளோ எடுத்தோம்? ஃபோர் பாயிண்ட் டூ சென்டிமீட்டர் தானே ஒரு ஆர்க் அடித்தோம். அதை மென்ஷன் பண்ணலை இல்லைங்களா? அப்போ இங்கே ஃபோர் பாயிண்ட் டூ அதையும் மென்ஷன் பண்ணிவிடுவோம். ஃபோர் பாயிண்ட் டூ சென்டிமீட்டர் அதுதான் என்னது? ஆல்டிடியூட், அதாவது ஹைட்டுன்னு நம்ம சொல்கிறோம். இப்போ நம்ம எல்லாமே டயக்ராமில் வரைஞ்சிட்டோமா அப்படின்றது ஒரு வாட்டி ஒரு ரீகால் பண்ணி செக் பண்ணுறோம். எல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டு போங்க. ஃபஸ்ட்டு நம்ம P Q line segment Q R equal to எவ்வளோ எடுத்தோம்? ஃபைவ் சென்டிமீட்டர். கீழே ஃபைவ் சென்டிமீட்டர் எழுதிட்டோமா? ஓகே, ஃபைவ் சென்டிமீட்டர்ன்றது எழுதியாச்சு. அடுத்தது at Q Q draw the Q E அப்படின்றத ஒன்று வரைஞ்சிக்கிறோம். இதுதான் கியூஇ. ஒரு எவ்வளோ டிகிரி சச் that ஆர்கியூஇ, இது பேர் தான் என்னது? ஆர். இது ஆர் தானே உங்களுக்கு? இது ஆர், இது கியூ, இது இ. எவ்வளவு? தேர்ட்டி டிகிரி. அப்போ நம்ம இங்கே ஞாபகம் வச்சுக்கணும், R Q E equal to எவ்வளவு? தேர்ட்டி டிகிரி. வரைஞ்சிட்டோமா? ஆங்கிள் வரைஞ்சாச்சு. இந்த நடுவில் வர்றது எப்பயுமே ஆங்கிளாக இருக்கும், தேர்ட்டி டிகிரி. அதேமாரி அட் கியூ அடுத்தது என்ன செய்கிறோம்? கியூ அதே கியூவை வச்சுட்டு கியூஎஃப்ன்றது நம்ம ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணுறோம். சச் that அதுதான் என்னது? E Q F equal to எவ்வளவு? நைன்ட்டி டிகிரி. புரியுதுங்களா? அதுதான் E Q F ninety degree வரைஞ்சாச்சா? அது ஒன்று வரைஞ்சிட்டோம். அடுத்தது சரி, அது வரைஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்? Draw the perpendicular bisector. Perpendicular இந்த கியூக்கும் ஆருக்கும் பர்பண்டிகுலர். பர்பண்டிகுலர்னால் என்ன செய்யணும்? ரெண்டுத்தையும் மேலேயும் கீழேயும் ஹாஃபுக்கு மேலே வச்சு, இந்த இடத்துல மேலே வச்சு இங்கே ஒரு ஆர்க் அடிக்கிறோம், இங்கே இந்த பக்கம் வச்சு இங்கே ஒரு ஆர்க் அடிக்கிறோம் இல்லைங்களா? இப்போ பார்த்தோம் இல்லையா? இங்கே ஒரு ஆர்க் அடிக்கிறோம், இங்கே ஒரு ஆர்க் அடிக்கிறோம். அதேமாரி கியூவில் வச்சு மேலே ஒரு ஆர்க் அடிக்கிறோம். அதேமாரி அதே மெஷர்மெண்ட்டுக்கு என்ன செய்கிறோம்? கீழே வச்சு இங்கே ஒரு ஆர்க் அடிக்கிறோம். இது ரெண்டும் கட் ஆகிற அந்த பாயிண்ட்டை நம்ம என்ன செய்கிறோம்? ஸ்கேல் வச்சு ஒரு கோடு ஒன்று அப்படியே ட்ரா பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? இந்த லைன் ஒன்று இப்படி ட்ரா பண்ணிக்கிறோம். அந்த லைன் ட்ரா பண்ணும்போது அந்த லைன் எங்கே கட் ஆகுதுன்னு பார்த்தோம்னா இந்த ஓன்ற இடத்துல நம்மளுக்கு கட் ஆகணும் இல்லைங்களா? இங்கே ஓன்ற இடத்துல கட் ஆகுது இல்லைங்களா? அப்போது இந்த ஓன்ற இடத்துல நம்மளுக்கு இங்கே இந்த இடத்துல கட் ஆகுது. இப்போ இந்த ஓன்ற இடத்துல கட் ஆச்சுன்னா அந்த இடத்த நம்ம என்னென்னு மெ மெஷர் பண்ணிக்கிறோம். இங்கேருந்து ஒரு ஓலேருந்து கியூக்கு மெஷர் பண்ணிக்கிறோம்.
புரியுதுங்களா? Draw the perpendicular bisector of Q Y which is intersect Q F at O, then Q R at G. அப்போ நம்ம என்ன செய்கிறோம்? When O as a center and O Q as a radius of the circle வச்சுட்டு நம்ம ஒரு சர்க்கிள் ஒன்று ட்ரா பண்ணுறோம் இல்லைங்களா? இந்த சர்க்கிள் ட்ரா பண்ணோம் இல்லைங்களா? அது அப்படி ஒரு அழகாக ஒரு சர்க்கிள் ஒன்று ட்ரா பண்ணிடுறோம். From the G marked as as அந்த ஆர்க். அப்போ ஜியை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன இந்த லைன் எக்ஸ் ஒய் அப்படின்ற ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணணும். எக்ஸ் ஒய்ன்னா வேறு எதுவும் கிடையாது. இப்போ நம்ம வரைஞ்சோம் பார்த்தீங்களா, இதுதான் எக்ஸ். ஓகேங்களா? இங்கே இது வரைஞ்சோம் பார்த்தீங்களா, இந்த லைனை தான் we consider as a Y அப்படின்னு நம்ம இங்கே போட்டுக்கிறோம். இதுதான் ஒய். அப்போ எக்ஸு இது ஒய் அப்படின்னு நம்ம வரைஞ்சிட்டோம்னா அது எவ்வளவு? மீட் அட் எம். எம்ன்றது எங்கே வருது? நம்மளுக்கு இந்த இந்த இடத்துல வருது இல்லைங்களா? இந்த இடம் தான் இது எம். புரியுதுங்களா? இது வந்து ஓ, கீழே வந்து வரக்கூடிய இடம் தான் இது எம் அப்படின்ற இடம். X Y such that G M equal to four point. அப்போ ஜியிலேருந்து எம் வரைக்கும் நம்மளுக்கு ஃபோர் பாயிண்ட் டூவில் என்ன செய்கிறோம்? ஒரு கட் அடிக்கிறோம். அந்த கட் அடிக்கும்போது அங்கே லைன், அந்த லைனில் பர்பண்டிகுலர் லைனில் இங்கே கட் ஆகுது. அதை தான் ஜிஎம், அதான் ஃபோர் பாயிண்ட். புரியுதா? அப்போ நம்ம அடுத்தது என்ன செய்யணும்? Draw the A B through the M. அப்போ ஏபியை நம்ம என்ன செய்கிறோம்? அடுத்தது த்ரூ எம். அப்போ இந்த ஏபின்றது இங்கே ஒரு லைன் இப்படி ட்ரா பண்ணுறோம். அந்த லைன் வந்து இந்த ஆர்க்கில் கட் ஆகிற இடத்த தான் நம்ம இது பின்னு மார்க் பண்ணுறோம். இது கியூன்றோம், இது ஆர்ன்றோம். அப்போ பிக்யூஆர் ஃபோர் பாயிண்ட் டூ ஹைட்டில் கரெக்டாக நம்மளுக்கு கிடைக்குது. அப்போ A B meets as a circle பின்ற இடத்துலையும் எஸ்ன்ற இடத்துலையும் கட் ஆகுது. ஸோ ஜாயின் என்ன செய்கிறாங்க? Q P and R P. அப்போ then P Q R is a required triangle அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். புரியுதுங்களா? ஸோ இப்படி அழகாக நீங்கள் போட்டு பாருங்கள். புரியுது இல்லைங்களா? ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருந்தோம் அப்படியே ஞாபகப்படுத்திட்டு வரோம். ஃபஸ்ட்டு பி இது ஆர் சாரி கியூஆர்ன்ற பேஸ் இருக்கிற ஃபைவ் சென்டிமீட்டருக்கு ஒரு லைனை ஒன்று ட்ரா பண்ணணும். அதுக்கப்புறம் எவ்வளோ டிகிரி கொடுத்துருக்காங்கன்னா தேர்ட்டி டிகிரிக்கு ப்ரொடெக்ட் வச்சு கீழே ஒரு லைனை ட்ரா பண்ணணும். இந்த இதில் ஆர் கியூஇ ஆர்கியூஇ எவ்வளோ? தேர்ட்டி டிகிரி, அது வரைஞ்சிட்டோம். அடுத்தது இக்யூஎஃப், இந்த லைனை தான் நம்ம எஃப்னு சொல்கிறோம். இங்கே போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இந்த எஃப்ன்றது இந்த லைனுக்கு எஃப் இல்லை, அது வந்து எஃப்ன்றது எது? இந்த லைனுக்கு தான் எஃப்ன்ற பேர் கொடுக்குறோம். புரியுதுங்களா? அப்போது இதை நம்ம எஃப்ன்றதை அப்படியே குறிச்சிக்கிறோம். இங்கே இது ஆஸ் it is அப்படியே தான் இருக்கும், இதில் எந்த ஒரு மாற்றங்களும் வராது. ஓகேங்களா? அப்போது இதை வந்து எஃப்ன்ற நம்ம பாயிண்ட்டாக வச்சுக்கிறோம். சரி, அப்போது அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம்? இது ரெண்டு வரைஞ்சி முடித்ததுக்கப்புறம் நம்மளுக்கு இங்கே என்ன கிடைக்கும்? ஒரு இந்த பி கியூவுக்கும் ஆருக்கும் நம்ம என்ன செய்கிறோம்? பர்பண்டிகுலர் பைசெக்டார். இங்கே காம்பஸை வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்கிறோம்? இந்த இடத்துல வச்சு இங்கே ஒரு ஆர்க் அடிக்கிறோம், அதேமாரி கீழே ஒரு ஆர்க் அடிக்கிறோம், அதேமாரி கியூவில் வச்சு இங்கே ஒரு ஆர்க் அடிக்கிறோம், மேலே கீழே ஒரு அடிக்கிறோம். அதை பி இந்த கியூஆருக்கு மேலேயும் கீழேயும் கியூவில் வச்சு அப்புறம் ஆரில் வச்சு மேலேயும் கீழேயும் அடித்தா ஒரு ரெண்டு லைன் ரெண்டு ஆர்க்கும் எங்கே ஜாயிண்ட் ஆகுதோ அந்த இடத்த ஒரு மார்க் பண்ணிக்கணும். இங்கே இருக்க அதேமாரி கீழே ஜாயின் பண்ணுறது மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணோம்னா அது மீட் ஆகிற இடம் தான் என்னது? ஓ அப்படின்ற ஒரு இடம். இந்த இடம் இதிலிருந்து ஓலேருந்து நம்ம என்ன செய்யணும்? கியூக்கு மெஷர்மெண்ட் வச்சுக்கிட்டோம்னா அந்த எவ்வளோ மெஷர்மெண்ட்டில் அப்படியே அதை ஆர்க் பண்ணோம்னா அதை கரெக்டாக ஆரில் பாஸ் பண்ணி அப்படியே ஈக்குவலாக அப்படியே அப்படியே ஒரு ரவுண்டு சர்க்கிளாக வரும். அப்போ இந்த சர்க்கிள் இங்கே வச்சு நம்ம அப்படியே ஒரு சர்க்கிள் எல்லாத்தையும் இப்படி ட்ரா பண்ணிடுறோம். இப்போ ட்ரா பண்ணிட்டோம்னா அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த ஹைட்டு பார்க்குறோம். ஜியிலேருந்து ஆல்டிடியூட் எவ்வளோ? Four point two. அப்போ ஃபோர் பாயிண்ட் டூ ஜியிலேருந்து மீடியன், இதானே மீடியன் நம்மளுக்கு. அப்போ மீடியன்லேருந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கே வச்சு நம்ம என்ன செய்கிறோம்? ஃபோர் பாயிண்ட் டூக்கு ஒரு லைன் அப்படி கட் பண்ணுறோம். அந்த four point two line cut பண்ண உடனே அந்த இடத்த அப்படியே இங்கே இதுக்கு கியூஆருக்கு அப்படியே பேரலாக நம்ம என்ன செய்கிறோம்? மேலே அப்படியே கொண்டு போய் செட் ஸ்கொயர் வச்சு நம்ம வரைஞ்சிடுறோம். வரைஞ்ச உடனே அது பி இங்கே என்ன வருது? எஸ் அப்படின்ற ரெண்டு இடத்துல கட் ஆகுது. அப்போ பின்ற இடம் கட் ஆகிற இடத்துல பின்றது அந்த சர்க்கிளில் கட் ஆகிற இடத்துல இருந்து நம்மளுக்கு ஹைட் எவ்வளோன்னு தெரிஞ்சிச்சு. ஃபோர் பாயிண்ட் டூவில் பின்ற பாயிண்ட்டு அங்கே போய் சர்க்கிளில் கட் ஆகிற இடத்தையும் பியும் கியூவும் ஜாயின் பண்ணிக்கணும், பியும் ஆரையும் ஜாயின் பண்ணிக்கணும். புரியுதுங்களா? ஸோ இப்போ இதெல்லாம் ஜாயின் பண்ணி வரைஞ்சிட்டோம்னாலே நம்மளுக்கு ரிக்வயர்டு பிக்யூஆர் அப்படின்ற ட்ரையாங்கிள் நம்மளுக்கு கிடச்சிரும். ஸோ இவ்வளோ தான் நம்மளுக்கு ரிக்வயர்டு பிக்யூஆர் ட்ரையாங்கிள். அதாவது ஒரு என்ன கொடுத்துருந்தாங்க? ஆல்டிடியூட் கொடுத்துருந்தாங்க, பேஸ் கொடுத்துருக்காங்க, அதை வச்சு நம்ம ட்ரா பண்ணுறது. அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், ஈஸியாக புரிய ஆரம்பிக்கும். ஒரு வாட்டிக்கு புரியலன்னா ரெண்டு வாட்டி வீடியோ போட்டு பாருங்கள், அழகாக புரிய ஆரம்பிக்கும்.